புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்த 10க்கும் மேற்பட்டோர் வாந்தி பேதியால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் எழில் வழங்க கேட்கலாம். எழில், இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன விவரிங்க.
புதுச்சேரியில் உள்ள நெல்லித்தோப்பு மற்றும் உருளையான்பேட்டை தொகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கழிவு நீர் கலந்த குடிநீர் குடித்ததன் காரணமாக 50க்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு அவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று சென்றனர். மேலும் இதில் 6க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனைத் தொடர்ந்து அதாவது சுகாதாரமற்ற குடிநீர் கலந்த அப்பகுதியில் நாள்தோறும் ஒன்றுக்கு 20 லிட்டர் குடிநீர் அந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்கு வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் நெல்லித்தோப்பு தொகுதியில் உள்ள கான்வென்ட் வீதி, பள்ளிவாசல் வீதி, ராஜா நகர், பெரியார் நகர் பகுதியைச் சார்ந்த 10க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சுகாதாரமற்ற குடிநீர் அருந்தி மீண்டும் வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளது. அவர்கள் தற்போது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பாக கூற வேண்டுமென்றால் கடந்த சில தினங்களாகவே தொடர்ச்சியாக உருளையான்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு பகுதிகளில் இது போன்ற மாசு கலந்த குடிநீர் குழாய் மூலம் வருவதால் அதை அருந்தி அவர்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு வருவதும் அவ்வப்போது அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று பின்னர் மீண்டும் வீடு திரும்புவது ஒரு வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கையை வைத்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி எழில்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.